எத்தனை சோப்பு பயன்படுத்தி நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு நீங்கள் உங்கள் கையில் ஒரு சூப்பரான சோப்பு தயாரித்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட அதாவது ரிசல்ட்டே வேறு லெவல் தாங்க சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பீட்ரூட்டை வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்கின் க்ளோ கொடுக்கக்கூடிய சோப்பு வந்து தயாரிக்க போகிறேன். இதை நீங்கள் எல்லாருமே ஈஸியாகவே தயார் பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அலோவேரா எடுத்துக்கிட்டேன். அலோவேரா வந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அதில் உள்ள தோலை மட்டும் நம்ம நீக்கிட்டு அந்த சதை பாகத்தை நல்லா வாஷ் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மலிவாகக்கூடிய பீட்ரூட்டு பீட்ரூட்டு எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. அந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து நல்லா ரெட் கலராக வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு அரை பீட்ரூட் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் அரை பீட்ரூட், சின்ன பீட்ரூட்டாக இருந்தால் ஒரு பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து அழகாக வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கிடைக்கக்கூடிய லிக்விட் வந்து நல்லா திக்னஸாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து அலோவேரா எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த சீவி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். விட்டமின் இ கேப்சூல்ஸ்லேருந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கேப்சூல் வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப இயற்கையான நம்ம ஸ்கின்னை க்ளோவாக்கக்கூடிய சோப்பு தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்கட்டும். இப்போ சோப் பேஸ் வந்து நான் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி வாங்கினேன். உங்களுக்கு சோப் பேஸ் கிடைக்காட்டி நீங்கள் வந்து பியர் சோப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சோப் பேஸில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நீளமான பாகத்தில் ஒரு கால் பாகம் மட்டும் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சோப்பு தாராளமாக தயார் பண்ணலாம். இதை குட்டி குட்டி பீஸாக அந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு சோப் பேஸ் ரெடி ஆயிருச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தாங்க நம்ம வந்து இந்த பீட்ரூட் சோப்பு வந்து தயாரிக்க போகிறோம். இதில் அலோவேரா போட்டிருக்கோம். அதோட இல்லாமல் விட்டமின் இ கேப்சூல்ஸ் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு ஸ்கின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோ அண்ட் ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான சோப்புன்னு சொல்லலாம். எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியும் வராது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம சோப் பேஸ் எப்படி வச்சு நம்ம ரொம்ப சூப்பரான பீட்ரூட் சோப் தயாரிக்கலான்றதை பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ வச்சிருங்க. இதில் வந்து நம்ம வந்து எப்பயுமே டபுள் பாயில் மெத்தடில் தாங்க பண்ணணும். அது என்ன டபுள் பாயில் மெத்தடுன்னு கேட்குறீங்களா? அதாவது டேரெக்டாக நம்ம வந்து அடுப்பில் ஹீட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பேனில் வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரிங் வச்சுட்டு அதுக்கு மேலே ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நீங்கள் சோப் பேஸை போட்டு முதல்ல வந்து கரைச்சி எடுத்துருங்க. இதுக்கு பேர் தான் டபுள் பாயில் மெத்தடு. இப்போ இந்த இது சோப் பேஸ் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கலவை, அதாவது beetroot, aloe vera, vitamin E capsule கலந்த கலவையை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணணும். அதாவது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு சேர்ந்தா போல் வரும். அந்த டைமில் நீங்கள் அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மோல்டு கிடச்சா மோல்டில் வந்து நீங்கள் வந்து ஊற்றி வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் இந்த மாதிரி மோல்டு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணி இந்த சோப் பேஸ் மோல்டு வாங்கினேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பு, ஹார்ட் ஷேப்பு இப்படி சூப்பராக வந்துருச்சு. ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான இயற்கையாக தயாரித்த உங்களுக்கு பீட்ரூட் சோப்பு ரெடி ஆயிடுச்சு. கலர் வந்து பிளாக்காக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனால் சோப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்கின் வந்து அப்படியே ஷைனிங்காகவும் க்ளோவாகவும் இருக்குங்க. எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான முறையில் நான் தயாரித்து காமிச்சிருக்கேன். இந்த சோப் பேஸை வச்சு நீங்கள் ஒரு சூப்பரான பீட்ரூட் சோப்பை வந்து தயார் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இயற்கையான முறையில் இந்த ஸ்கின்னை க்ளோ க்ளோ ஆக்கக்கூடிய ஒரு சூப்பரான பீட்ரூட் சோப்பை நீங்களும் இன்றைக்கி இப்போவே ரெடி பண்ணி தயார் பண்ணி பார்த்துட்டு இதோட யூஸ் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.